சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 112. சித்தரிஷி முனிவராகா பதத்தினோர்கள் செத்த சவம் போலிருக்க சிரித்தார் மேலோர். சித்தரிஷி முனிகள் பதம் உடலை தொட்டே தேகமதை மறந்திடிலோ உயிர் தோணாது. முத்தர் உயிருடல் மனது தவிர்த்தாரானால் மோகத் தெய்வம் எங்கிருக்கும் சடத்தில் தானே. கர்த்தருமேயானாலும் சாஸ்திரமீவார் கரை மனது கடினம் விட்டு சுகமாய் செல்லே. சித்தராகவும் ரிஷியாகவும் முனிவராகவும் ஆவதற்கு பக்குவம் இல்லாதவர்கள்தான் நிலையை விட்டு செத்த பிணம் போல் இருந்து பொய்யான சாதனை செய்வதை பார்த்து மேலோர்கள் சிரிப்பார்கள். சித்தரிஷி முனிகளான யாவரும் பரத்தின் திருவடி தம் உடலைத் தொட்டே நிற்பதை அறிந்து நிலையை விடாது தவம் புரிவார்கள். தேகம் இருப்பதை மறந்து தவம் இருந்தால் உயிரை உணர முடியாது. ஞான நிலை அடைய விரும்பும் சாதகர்கள் உயிர், உடல், மனம் என்பதை அறியாது இறைவனை அடைய முடியாது. இறைவன் உன் உடம்பிலேதான் உறைகின்றான். உன்னை படைத்த பிரம்மனை கேட்டாலும் வேத சாஸ்திரங்களிலே உள்ளது, அதை படித்து அறிந்து கொள் என்றே சொல்வார். நான் சொல்வது மிகவும் சுலபமான வழி. உடல், உயிர், மனம் என்பவைகளை முழுதும் அறிந்து உனக்குள் இருக்கும் இறைவனை அறிந்து வாசியினால் மனத்தை லயமாக்கி உடலையும் உயிரையும் இணைத்து இறைவனை சேர்ந்து இரவாநிலையை பெறு. இதை கடினம் என்று எண்ணாமல் நினைவை விடாமல் சுகமாய் தவம் புரிவாயப்பா. பாடல் 113.
செல்லும் அந்த மனந்தானே துக்கம் விட்டு சேர்ந்த சுகமதினாலே மனமாளாது. கொல்லும் அந்த மனம் என்றால் துக்கம் விட்டு கொடிய மனம் பரமசுகம் அடைந்திடாதோ. நில்லு மனம் என்றாக்கால் நின்றிடாது. நேர் சுகத்தை கண்டாக்கால் மனமே நிற்கும். வில்லெனவும் பாயும் அது அடங்கி நிற்கும். வேதாந்தமாம் இந்த விவரம்தானே. இவ்வாறு செய்யும் சாதனைக்கு மனம்தான் வாசியாகி கவலைகளை நீக்கி இறைவனோடு சேர்ந்து பேரின்ப சுகம் அளிக்கும். துக்கத்தையும் இன்பத்தையும் அனுபவித்து அறியும் மனமே மாளாது அறிவாக மாறும். ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களை கொண்டிருந்த கொடிய மனத்தை கொன்று விட்டால் அம்மனமே பரிசுத்தமாகி கவலைகள் யாவும் நீக்கி பரம்பொருளைச் சேர்ந்து பேரின்ப சுகத்தை அடையும். மனத்தை அது இருக்கும் இடத்தை தவிர வேறு எந்த இடத்தில் நிறுத்தி தியானித்தாலும் நின்றிடாது. பரம்பொருளில் சேரும் நேர் சுகத்தை கண்டுவிட்டால் மனம் தானே நிற்கும். வில்லிலிருந்து பாயும் அம்பை போல் கிளம்பும் வாசியும் அங்கே அடங்கி நிற்கும். வேதங்களும் இப்பரம்பொருளையே பரபிரம்மம் என்று முடிவாக கூறி விளக்குகின்றது. ஆதலின் வேதாந்தமும் சித்தாந்தமும் ஆதி அந்தமாக கூறும் மெய்ப்பொருளை கண்டு மனதை பரிசுத்தமாக ஆக்கி தவம் செய்வாயப்பா. பத்தியங்கானே நிழல். பாடல் 114. ஆம், இந்த மார்க்கத்தை நாமே காண அங்க முதல் மார்க்கத்தில் பத்தியம் ஏனோ. நாம் இந்த பத்தியத்தை கண்டிலோமே. நாட்டினார் பத்தியங்கள் விரத மார்க்கம். தாம் இந்த நெறி சொல்லக்கூடாதையோ. தர்மமோ சொல்லி வைத்தார் துறவுக்காக. காமிந்த இல்லறத்தார் தவத்தார் கண்ணம் கைவாயும் வயர் நிறைய செய்தார் பாரே.
ஆதி அந்தமாகிய இந்த வழியை நாமே நமக்குள் இருந்து காண்பதுவே மெய் தவமாகும். இதற்கு இந்த உடம்பை காய போட்டு பத்தியங்கள் இருக்க வேண்டிய தேவையில்லை. நாம் இந்த பத்தியங்கள் ஏதும் இருந்ததில்லை. ஆனால் இந்த யோக ஞான மெய் வழியை அறியாதோர் இறைவனை அடைய பத்தியங்கள் விரதங்கள் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். நாம் இந்த நெறியை கடைபிடிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி சொல்லவில்லையப்பா. மனத்தை சுத்தம் செய்து மனத்தாலேயே மனத்தை உணர்ந்து செய்யும் தவத்தை இயற்றினால் போதுமப்பா. தானே உடலும் உயிரும் சுத்தியாகி வலுவாகி நிற்குமப்பா. துறவுநிலை ஒழுகுபவர்க்கே பல தர்மங்களை சொல்லி வைத்தார்கள். இத்தவநிலை பெற்றவர்க்கு இல்லறத்தார் அன்னம் பாவித்து அவர் காயும் வாயும் வயிறும் நிறையும் வண்ணம் செய்வதுவே மாபெரும் தர்மமாகும் என்பதை உணர்ந்து பாரப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.